மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் என்று அதிகாரத்தோடு சொல்லக்கூடியவர்கள்தான் இங்கே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு என்றாலே ஒரு இளக்காரம், தமிழ்நாடு என்றாலே எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், அதனால் அந்த மக்களுக்கு எந்த திட்டங்களையும் செய்யக்கூடாது என்ற அந்த எண்ணத்தோடு செயல்படுவதுதான் பிளவை ஏற்படுத்துமே தவிர உரிமைகளுக்காக பேசுவது, போராடுவது என்பது எந்த பிளவையும் ஏற்படுத்தாது, சமூகத்தை ஒன்றிணைக்கும்.
மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் நாடுவதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் பேசியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சில நாட்களுக்கு முன்னால் தான் கட்சி தொடங்கி முதல் ஆண்டு கொண்டாடிய நிகழ்வு நடந்தது என்று நான் நினைக்கிறேன்.
போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா? சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான். ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கல? இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே, நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே, கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே, ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நியாயம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நியாயம்? நாங்களும் கேட்போம்ல. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா, அப்பா ஏழாவதுல உன்னை ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன். எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நேரம். அதனாலதான் இதை சமக்கல்வின்னு சொல்றோம், எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு. அப்படி இருந்தா நீ பேன் பண்ணு, தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு, பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ணு, சிபிஎஸ்சியை பேன் பண்ணு, உள்ள விடாத. எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற? அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில கேட்கிறோம். இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா? அதற்கு மாநில அரசு பதில் இல்லை.